இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் ஏழாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இன்றைய மைய சிந்தனையானது மன்னித்து வாழ்பவனே மாமனிதன் என்ற செய்தியைத்தான் இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். உங்கள் பகைவரிடம் அன்பு, வெறுப்போருக்கு நன்மை, சபிப்போருக்கு ஆசி, இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் மன்றாடுதல், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டு. நடைமுறையில் சாத்தியமா என்ற ஒரு கேள்வி எழுவது இயல்புதான். ஆனால் இறைவனுக்குள் இருப்பவர்களால் இது சாத்தியம் என்பதைத்தான் பல பேருடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு எடுத்து காட்டுகின்ற உண்மை. அன்பிற்குரியவர்களே, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்கிறது குறள். ஐயன் திருவள்ளுவன் அழகான இந்த குறளை நமக்கு கொடுக்கின்றார். இந்த குறள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி என்பது அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மை செய்து அவர் செய்த தீமையையும் அவருக்கு நாம் செய்த நன்மையையும் மறந்து விடுவதாகும் என்கிறார். ஆம், நமக்கு தீமை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று கூறுகின்ற அவர் அந்த தண்டனை எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக நாம் மன்னிப்பதன் மூலமாக அவருக்கு கொடுக்க முடியும் என்ற ஒரு செய்தியை மிக நாசுக்காக சொல்வதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, சில வருடங்களுக்கு முன்னால் நான் கண்ட செய்தி ஒன்று, ஒரு பங்கில் பணியாற்றிய குருவானவரை அந்த பங்கில் உள்ள ஒருவர் கோபத்தினால் அடித்து விடுகிறார். மோசமாக அவரை பேசிவிட்டார். இதனை கண்ட மக்கள் மிகவும் அந்த சகோதரன் மீது கோபப்பட்டார்கள். அவருக்கு எதிராக காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தார்கள். காவல்துறை விசாரித்தது. அந்த பங்கு தந்தையிடம் கலந்து ஆலோசித்தது. மக்கள் அனைவரும் அவன் அதே ஆலயத்தில் அனைவரின் முன்னால் மன்னிப்பு பெற வேண்டும் என்று கோபமாக கத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த சகோதரனும் தான் செய்த தவறை உணர்ந்து வருந்தினான். எனவே ஆலயத்திற்கு வந்து குருவானவரிடம் மன்னிப்பு கேட்க வந்தான். அப்போது அந்த குருவானவர் தன்னை அடித்தவனை, தன்னை திட்டியவனை, தன்னை கேவலமாக பல பேர் முன்னிலையில் பேசியவனை அழைத்து அவனை அமர வைத்து கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வர வைத்து அவனின் பாதங்களை கழுவினார். அத்தோடு நின்றுவிடவில்லை, அவனை கட்டி தழுவி, உன் பாவங்களை நான் மன்னித்து விட்டேன், நீங்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவையில்லை என்றாராம்.
அங்கே இருந்த மக்களிடம், இந்த சகோதரன் நம்முடையவன், இவர் தெரியாமல் அல்லது தெரிந்தோ இந்த தவறை செய்திருக்கிறார், ஆனால் நான் இவரை முழு மனதோடு மன்னித்து விட்டேன், இன்னும் இவர் என்னிடம் மன்னிப்பு பெற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்டுவிட்டு, மன்னிப்பு கேட்க தேவையில்லை என்றால் அனைவரும் உங்கள் கரங்களை தட்டி கரவொலி எழுப்பி அவரை ஏற்றுக்கொள்வோம் என்றதும், ஆலயத்தில் இருந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் அவருடைய கரங்களும் விண் அதிரும் அளவிற்கு கைகளை தட்டி ஏற்றுக்கொண்டதாம். அந்த மனிதனும் புது மனிதராக மாறினார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த ஒரு குருவானவர் ஒரு சாதாரண மனிதர்தான். அந்த சகோதரனை, தன்னை பழித்தவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், தன்னை காயப்படுத்தி இருந்தாலும் தன்னை அடித்திருந்தாலும் அதை ஒரு அவமானமாக அவர் பார்க்கவில்லை. மாறாக அந்த சகோதரன் ஏதோ ஒரு நிலையில் செய்துவிட்டான், அவனை மன்னிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எழுந்ததே. அதனால்தான் இன்றும் திருச்சபையானது வளர்ந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எத்தனையோ தீய சக்திகள் முளைத்து கொண்டே இருக்கின்றன. குருக்களையும் கன்னியர்களையும் பொது நிலையினரையும் கேவலமாக திட்டிக் கொண்டிருந்தாலும் நாம் அவர்களை மன்னிப்பது, அவர்களை ஏற்றுக்கொள்வது பயத்தால் அல்ல, மாறாக இறைமகன் இயேசு கற்றுக் கொடுத்த அந்த மன்னிக்க வேண்டும் என்ற செயலால் தான். அன்பிற்குரியவர்களே, மன்னிப்பு கேட்க தெரிந்தவன் மனம் திருந்தி வாழ்வான், மன்னிப்பு கொடுக்க தெரிந்தவன் மனம் மகிழ்ந்து வாழ்வான் என்று சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, மன்னிப்பை கேட்பதற்கும் மன்னிப்பை கொடுப்பதற்கும் நாம் கற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் அழகாக எளிதாக மாறிவிடும் என்கிறார் ஒருவர். மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள், ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்களை ஒரு நேரத்தில் நாம் நேசித்திருப்போம் என்கிறார் ஒருவர். தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய், ஆனால் மன்னிப்பு கொடுப்பதற்கோ துளியும் யோசனை கூட செய்யாதே என்கிறார் புனிதை அன்னை தெரசாள். எதிரியை மன்னிக்கும் குணத்தைப் போல மனிதனுக்கு நன்மை செய்வது எதுவும் கிடையாது என்கிறார் டெரன்ஸ் என்பவர். இப்படியாக இந்த உலகத்திலே வாழ்ந்த பல தலைவர்கள் மன்னிப்பையும் மன்னிப்பின் முக்கியத்துவத்தையும் மிக அழகாக கூறுகின்றார்கள். அதைத்தான் ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். மத்தேயு நற்செய்தியிலே ஆறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களிலே, உங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நீங்கள் மன்னித்தால் இறைவன் உங்கள் குற்றங்களையும் மன்னிப்பார் என்று கூறுகின்றார். இன்றைய முதல் வாசகம் மன்னிப்பிற்கு சிறந்த உதாரணமாக இருப்பதை நாம் பார்க்கலாம்.
இருவரின் மனநிலையை முதல் வாசகம் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மன்னன் சவுல் தனக்கு நன்மை செய்து அவருடைய எதிரியை விரட்டி நாட்டை காத்தவன் தாவீது. எனவே மக்கள் தாவீதை உயர்வாக கொண்டாடினார்கள், பாராட்டினார்கள். கோலியாத்தை எதிர்த்து போராட எவரும் முன்வராத போது இளைஞனாயிருந்த தாவீது, நான் போகிறேன், காரணம் இறைவன் என்னோடு இருக்கின்றார் என்று சென்றான், வென்றான். பல காரியங்களில் தாவீது சவுலை விட சிறந்தவராக இருந்ததால் சவுல் தாவீதை கொல்லத் தேடுகின்றான். ஒரு ஆளை கொல்ல மூவாயிரம் படை வீரர்களை அழைத்து கொண்டு போய் தேடுகிறான். சவுல் ஒரு முகாமிற்குள் இருந்த பொழுது தாவீதும் அபிசாயும் அங்கே சென்று விடுகின்றார்கள். சவுலோ தன் தன்னுடைய படை வீரர்களோடு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றான். அப்போது அபிசாய் கூறுவான் தாவீதை பார்த்து, தாவீது மன்னனே, உனது எதிரியான சவுல் இதோ உன் கையில் சிக்கியிருக்கிறான். சவுலின் ஈட்டியை எடுத்து ஒரே குத்தாக குத்தி விடவா என்று கேட்டபோது தாவீது என்ன சொன்னான் தெரியுமா? இறைவனால் அபிஷேகம் செய்யப்பட்டவர் சவுல், எனவே அவரை கொல்வது தவறு, அவர் மீது கை வைப்பது தவறு என்று சொல்லி தலைமாட்டில் இருந்த ஈட்டியையும் அருகில் இருந்த தண்ணீர் குவளையையும் எடுத்துக்கொண்டு வருவார் தாவீது. தாவீதுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தவில்லை. மாறாக சவுலை மன்னித்து அவன் மனதை மாறச் செய்கின்றார் தாவீது மன்னன். நான் பாவம் செய்துள்ளேன், நான் மூடத்தனமாய் நடந்து பெரும் தவறு இழைக்கிறேன் என்று வருந்தி கூறுவதையும் மனம் மாறுவதையும் பார்க்கின்றோம். ஆக தாவீதினுடைய ஒரு செயலானது சவுலின் மனமாற்றத்திற்கு காரணமாக இருந்தது. அது என்ன செயல்? தாவீதின் மன்னித்த செயல். இரண்டாம் வாசகத்திலே பார்க்கின்றோம், பவுலடியார் கொரிந்திய மக்களுக்கு கூறுகின்ற அறிவுரை என்னவென்றால், இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்ற எல்லோருமே ஆதி பெற்றோரின் பாவத்தில் பங்கெடுத்தவர்கள்தான். அவர்களின் கீழ்ப்படியாமையால் பாவம் உள்ளே நுழைந்தது. ஆனால் நாம் அத்தோடு நின்று விடாமல் நாம் இயேசு கொண்டு வந்த விடுதலையிலும் பங்கெடுக்கின்றோம். புதிய ஆதாமான இயேசு எல்லா நிலையிலும் தன் தந்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததன் மூலம் பாவத்தை அழித்து சாவை கொண்டு வந்தார். எனவே நாம் மற்ற மண்ணகத்தில் வாழுகின்ற மக்களைப் போல மட்டுமில்லாமல் விண்ணை சார்ந்த மக்களைப் போல அதற்குரிய பண்புகளையும் நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். குறிப்பாக தேவையில்லாத போராட்டங்கள், எதிர்ப்பு, வெறுப்பு இவைகளை விட்டுவிட்டு இரக்கம், மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற பண்புகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று பவுலடியார் கூறுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்து இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததன் மூலம் பாவத்தை அழித்தது மட்டுமல்லாமல் சாவை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைய நற்செய்தியில் பார்க்கிறோம், இயேசு நான்கு கட்டளைகளை நமக்கு கொடுக்கின்றார். இவைகளை கடைபிடித்து வாழ்ந்தால் நமது வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கூறுகின்றார். நான்கு கட்டளை என்று நாம் எளிதாக கூறிவிடலாம். மனித நிலையில் இந்த நான்கு கட்டளைகளும் பெரிய கட்டளைகள் அன்பிற்குரியவர்களே, மிகப்பெரிய காரியங்கள். அவைகளை செய்வதற்கு நமக்கு பக்குவம் தேவை என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அதற்கு மிக பெரிய மனமும் வேண்டும். என்ன அந்த கட்டளைகள் நான்கு? ஒன்று, பகைவனை அன்பு செய். இரண்டாவது, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு, அதாவது மன்னிப்பு. மூன்றாவது, நன்மையை செய். நான்காவது, ஜெபிக்கின்ற பிள்ளையாய் இரு. பகைவனை அன்பு செய்தல், மன்னித்தல், நன்மை செய்தல், ஜெபிக்கின்ற பிள்ளையாய் இருத்தல் என்ற இந்த நான்கு காரியங்களுமே நம்மில் பலருக்கு கடினமான ஒரு காரியங்கள். ஆனால் இந்த காரியங்களை செய்தால் மாத்திரமே நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற முடியும், இயேசுவின் சீடர்களாக மாற முடியும் என்பதைத்தான் அவர் தெளிவாக நமக்கு கூறுகின்றார். அவைகளை நாம் சற்று ஆழ்ந்து சிந்திப்போம். உறவுகளை, நண்பர்களை, ஏன் பெற்றவர்களை அன்பு செய்வதே இன்றைய காலத்தில் கடினமாக இருக்கின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் இறைவன் கூறுகின்றார், உங்கள் பகைவர்களை அன்பு செய்து, உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்து, உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுவது சாத்தியமான ஒன்றா அன்பிற்குரியவர்களே? உங்களில் பலர் சொல்வீர்கள், நிச்சயமாக இல்லை ஃபாதர் என்று. எங்கு பார்த்தாலும் வன்மம், அரசியலிலே வன்மம், ஆட்சியை நடத்துகின்றவர்கள் வன்மம், அலுவலகத்தில் இருக்கின்றவர்கள் வன்மம், பங்கிலே வாழ முடியாமல் வன்மம், குடும்பத்திலே வன்மம், குரோதம், விரோதம், இவைகள்தான் இன்று அதிகமாக வளர்ந்து கொண்டு வருகின்றது. இவைகள் இல்லாத இடமே இல்லை. இதன் காரணமாக வெட்டு, குத்து, கொலை என்ற பயமே இல்லாமல் மக்கள் மிருகத்தனமாக செயல்படுவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். பகைமையின் காரணமாக காவல் அலுவலகத்தின் முன்னாலும் நீதிமன்றத்தின் முன்னாலும் சாலைகளிலும் பல மக்கள் கூடியிருக்கின்ற இடத்திலும் கூட வெட்டி போட்டு விட்டு போகிறார்களே, துளி கூட அச்சமில்லாமல் பயம் இல்லாமல். காரணம் என்ன? இந்த வன்மம். ஆக இறைவன் கூறுகின்றார், நாம் அவர்களைப் போல இல்லாமல் மன்னிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். உன் பகைவனை அன்பு செய். இது சாத்தியமா? பல பேருடைய, அதாவது இறைவனின் வார்த்தையை ஆழ்ந்து கடைபிடிக்காத மக்களுக்கு இது சாத்தியமில்லை. ஆனால் அதனை கடைபிடிக்கின்ற சிலரால் இது சாத்தியம். இதைத்தான் புனிதர்களில் பலருடைய வாழ்க்கையில் சாத்தியமானது என்பதை நாம் அறியலாம். இயேசு நம்மிடம் அசாத்தியமானதை சாத்தியமாக்குகின்ற பிள்ளைகளாக வளர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். எனவே நாம் நம் பகைவர்களை அன்பு செய்தால் மாத்திரமே இயேசுவின் சீடர்களாக மாற முடியும்.
இரண்டாவது, இன்று உங்களை யாராவது அடித்தால் நாம் பார்த்து கொண்டு மௌனமாக சென்று விடுவோமா? உங்களை யாராவது திட்டினால் நாம் பார்த்து கொண்டு பேசாக பேசாமல் அமைதியாக இருப்போமா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதைத்தான் நான் உணர்கின்றேன். அதெப்படி ஃபாதர், திருப்பி ஒரு நாலு அடியாவது கொடுக்க வேண்டாமா? திருப்பி நான்கு வார்த்தையாவது பேச வேண்டாமா? அது சாத்தியமில்லை. அவன் வலுவானவனாக இருந்தாலும் நானும் அடிப்பேன் என்று சொல்லுவது என் காதுகளில் கேட்கிறது. ஆனால் இயேசு சொல்லுகின்றார், உங்களை ஒரு கன்னத்தில் அறைந்தால் நீங்கள் உங்கள் மறு கன்னத்தையும் காட்டுங்கள் என்கின்றார். அதாவது தேவையில்லாமல் அடி வாங்குதல், எந்த காரணமும் இல்லாமல் மிரட்டப்படுதல், உயிருக்கு ஆபத்து என்றால் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்பதல்ல இதன் அர்த்தம். அடுத்தவரை அன்பு செய் என்பது எல்லாருக்கும் பொதுவான நீதி. ஒருவர் அநீதியாக செயல்படுவாரேயானால் நாம் தட்டி கேட்க வேண்டும். அதனையே இயேசுவும் கேட்டார், என்னை ஏன் அடிக்கிறாய்? நான் சொன்னது தவறு என்றால் எது தவறு என்று சுட்டி காட்டு என்கிறார். ஆக நாம் அநீதிக்கு எதிராக, ஏழை எளியவர்களுக்கு எதிராக நடந்தால் நாம் நியாயம் கேட்க வேண்டும், கண்களை மூடிக்கொண்டு போகக்கூடாது என்பதையும் நாம் உணர வேண்டும். அதே சமயத்தில் பிறருக்காக நாம் அடி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அவருக்காக வாங்குவதில் தவறு கிடையாது, அதில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை கொடுப்பதையும் நாம் பார்க்கலாம். மூன்றாவது, பகைவனை மன்னியுங்கள், தூற்றுவோருக்காக ஜெபியுங்கள். இயேசு கல்வாரி மலையில் அதனைத்தான் செய்தார். தன்னை கொன்று கொண்டிருந்த துன்புறுத்திய மக்களுக்காக அவர் ஜெபித்தார். அவர்கள் செய்த குற்றங்களை மன்னிப்பதை நாம் பார்க்கிறோம். அதனையேதான் அவருடைய சீடர்களாகிய நாமும் செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். முதல் மறைசாட்சி ஸ்தேவான் அதனையே தான் செய்தார். அன்பிற்குரியவர்களே, தந்தையே இவர்களை மன்னியும், இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்றுதான் அவர் வேண்டினார். தன் கணவரையும் இரண்டு பிள்ளைகளையும் உயிரோடு எரித்தார்களே சில மத வெறியர்கள், நம் நாட்டைச் சேர்ந்தவர்கள். அவ்வாறு தன் கணவனையும் பச்சிலம் பிள்ளைகளையும் இரக்கமில்லாமல் உயிரோடு எரித்து கொன்ற அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்தாரே அந்த போ போதகருடைய மனைவி. ஆக இதுவும் சாத்தியம்தான். காரணம், அந்த சகோதரி தெளிவாக சொன்னாள், என் இறைவன் அவரை கொலை செய்தவர்களையும் மன்னித்தார், அதுபோல நானும் என் கணவனையும் என் இரண்டு பிள்ளைகளையும் ஈவு இரக்கமின்றி கொன்ற இந்த கயவர்களை மன்னிக்கிறேன் என்று சொன்னார். ஆக மன்னிப்பது அவ்வளவு எளிது கிடையாது. ஆனால் இறைவன் அடியை பின்பற்றி வாழ விரும்பினால் எதுவும் சாத்தியம். அன்பிற்குரியவர்களை, நாம் இயேசுவை பின்பற்றினால், அவரின் வழிகளை நாம் கடைபிடிக்கும் போது நாம் அவரை உண்மையான தலைவராக, உண்மையான கடவுளாக பின்பற்றுகின்றோம் என்பதுதான் உண்மையாகும்.
இயேசு நம் மனதில் என்றும் பதிய ஒரு பொன் விதியை கொடுத்திருக்கின்றார். என்ன அந்த பொன் விதி தெரியுமா? பிறர் உங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அவை அனைத்தையும் நீங்கள் பிறருக்கு செய்யுங்கள் என்று சொல்வதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த பொன் விதியை இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் செய்தால் இந்த உலகம் இனிமையானதாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. மத வெறி கொண்டவர்கள் எங்கள் மதம் மட்டுமே உயர்ந்த மதம், பிற மதங்கள் இந்த இடத்தில் வாழ்வதற்கு தகுதியில்லை என்று சொல்லி வாழுகின்ற அந்த மூடத்தனமான நிலையிலிருந்து அவர்கள் மாற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தங்களை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்யக்கூடிய மனநிலம் மனநலம் படைத்தவர்களாக அவர்கள் உருமாற வேண்டும். நம்மில் யாரும் எனக்கு மற்றவர்கள் தீமை செய்ய வேண்டும், கெடுதல் செய்ய வேண்டும், எனது பேரை கெடுக்க வேண்டும், என்னை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்ல வேண்டும் என்று விரும்ப மாட்டோம் அல்லவா? அப்படியானால் அதுபோலத்தானே பிறருக்கும் வாழ உரிமை உண்டு. என்னுடைய பெயரை யாரும் கெடுக்கக்கூடாது, எனக்கு யாரும் கெடுதல் செய்யக்கூடாது என்று நினைக்கின்ற நான் எந்த உரிமையோடு பிறருக்கு நான் கெடுதல் செய்ய விரும்புகின்றேன்? எந்த மனநிலையோடு நான் மற்றவருடைய பெயரை கெடுக்க முன்வருகின்றேன்? எதற்காக இல்லாதது பொல்லாதது சொல்லி அவர்கள் வாழ்வை அழிக்க நினைக்கின்றேன்? அன்பிற்குரியவர்களே, அப்படியானால் நாம் மிருகங்களை விட மோசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்று மிருகங்கள் கூட மன்னிக்கும் மனநிலையில் இருப்பதை நாம் பார்க்கலாம். ஆனால் இதுபோன்று மத வெறி கொண்டு நாம் வாழுகின்ற பொழுது மிருகங்களை விட கேவலமாக நாம் வாழுகிறோம் என்பதுதான் உண்மை. எனவே இயேசுவின் இந்த கட்டளைகளை கடைபிடித்து வாழ நாம் விரும்பினால் நாமும் நம்மில் நம்மோடு வாழுகின்ற பிறருக்கு எந்த விதமான தீமையும் செய்யாதவர்களாய் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற செய்தி அன்பிற்குரியவர்களே. எனவே நாம் நன்மை செய்தால் நமக்கு நன்மை செய்வார்கள். எனவே இந்த பொன் விதியை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த ஏழாவது பொது காலத்தின் ஞாயிற்றுக்கிழமையிலே இறைவன் மிக அழகான ஒரு செய்தியை நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த படிப்பினைகளை சரியென்று உணர்கின்றனா, நான் கிறிஸ்துவின் சீடன் என்று சொல்லுகின்றனா, பிறரை அன்பு செய்ய நாம் முன் வருவோம், அவர்களை நேசிக்க நாம் முன் வருவோம், அவர்களுடைய குற்றங்களை மன்னிக்க நாம் முன் வருவோம், நன்மைகள் செய்ய முன் வருவோம், ஜெபத்தில் இணைகின்ற பிள்ளைகளாக நாம் வாழ்வோம்.
இப்பேற்பட்ட பண்புகளை கடைபிடித்து நாம் அனைவரும் வாழ்ந்து ஒரு புதிய சமுதாயத்தை கட்டமைக்க தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சிறப்பாக நாம் ஜெபிப்போம். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். எனக்காக, என் பணிக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நற்செய்தி பணி இன்னும் Irai Vaarthai Muzhakkam மூலமாக பிறரை சென்றடைய உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நற்செய்தி பணியில் தூதுவர்களாக நீங்களும் மாறுங்கள். May God bless you.